ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நம்ம sribhagavatam பார்த்துட்டு வரோம். பிரம்மதேவர் நாரத முனிக்கு ப பகவானோட அவதாரங்களில் சொல்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா முதல் அவதாரம் ஆதியில் அக்னராக மூர்த்தியாக அவதரித்து ஹிரண்யாக்ஷனை கூரிய பற்களால் குத்தி கிழித்து வதம் செய்தார். இது வராக அவதாரம். ருசி ஹாகுதி என்ற தம்பதிகளுக்கு கயஞ்சன் என்ற புத்திரனாக அவதரித்து தேவதைகளை தோற்றுவித்து அவர்களுடைய துயர் துடைத்த ஹரி என்று அழைக்கப்பட்டார். இது யக்ஞ அவதாரம். கபிலராக அவதரித்து தாயாரான தேவசுதிக்கு பிற்காலத்தில் பிரம்ம வித்தையை உபதேசித்தார். முக்குண தோஷங்களிலிருந்து விடுவித்து கபிலருடைய உருவத்திலேயே லயித்து முக்தி அடைய செய்தார். இது கபில அவதாரம். அத்ரி மகரிஷிக்கு புத்திரனாக தோன்றிய தாத்ரியர் அவதாரம். பிரம்ம பல பிரம்மன் பல வகை உலகங்களை சிருஷ்டி செய்ய தவம் செய்த போது திருப்தி அடைந்த பகவான் சனத்தகுமார் சனகசந்தன சனத்சஜாத என்ற பெயரோடு நால்வராக தோன்றி மகரிஷிகளுக்கு ஆத்ம வித்தையை மீண்டும் உபதேசித்தார். இது குமார அவதாரம். தக்ஷகுமாரியான இது ஆறாவது. தக்ஷகுமாரியான மூர்த்தி என்பவர்களுக்கு நரநாராயண ஸ்வரூபியாக அவதரித்து இந்திரியங்களை ஜபிப்பது எப்படி என்று எடுத்து காட்டினார். இது நரநாராயண அவதாரம். வேணன் என்ற மன்னன் கீழான கதியை அடைந்த போது ரிஷிகள் வேண்டுகோளுக்கு இணங்கி அவனுக்கு புத்திரனாய் பிறந்து அவனை நரகத்திலிருந்து விடுவித்து பிருகு சக்கரவர்த்தியாக பூமியை பகவான் பசுவாக செய்து சகல வஸ்துக்களையும் கறந்து உலகை ரட்சித்தார். இது பிருகு அவதாரம். நாபி என்ற அரசனுக்கு மகனாக பிறந்து முற்றும் துறந்த முனிவராக ஆத்மஸ்வரூபத்திலே ஆழ்ந்து சஞ்சாரித்தது ரிஷப அவதாரம். ஒரு சமயம் நான் செய்த யாகத்தில் பொன்னிறமான மேனியோடு யக்னஸ்வரூபியாக வேதமூர்த்தியாக பகவான் விளங்கினார். அவருடைய மூச்சு காற்றிலிருந்து வேதங்கள் தோன்றின. இது ஹயக்ரீவ அவதாரம். பத்து. பிரளய காலத்தில் மறைந்த வேதங்களை மீட்க பகவான் மீனாக தோன்றியது மத்தியச அவதாரம். பதினொன்று. தேவ அசுரர்கள் அமிர்தத்துக்காக பாற்கடலை கடைந்த போது மத்தான மந்திரமலையை முதுகிலேயே தாங்கிட எடுத்த ஒரு அவதாரம்தான் கூர்ம அவதாரம். தேவர்களுடைய துன்பத்தை நீக்கவும் பக்த பிரகலாதனை காக்கவும் ஹிரண்யகசுபை கொல்ல தூணிலிருந்து தோன்றியது நரசிம்ம அவதாரம். அதிதி தேவிக்கு புத்திரனாக பிறந்து மகாபலி சக்கரவர்த்திக்கு அனுகிரகம் செய்ய வாமனனாக தோன்றி மூன்றடி மண்ணை யாசித்தது வாமன avatharam. பதினான்கு பகவான் மக்களின் நோய்களை தீர்க்க ஆயுர்வேதம் எனும் வைத்திய சாஸ்திரத்தை அளித்தது தன்வந்திரி avatharam. ஜமதக்னி முனிவரின் திருமகனாய் தோன்றி பரசுவை கையில் ஏந்தி பிராமண வேஷிகளால் ஆன அரசர்களை அழித்த avatharam பரசுராம avatharam. இஷ்வாகு குலத்தில் தசரத குமாரனாக தோன்றி ராவணாதியரை அழித்ததோர் avatharam ராம avatharam. பதினேழு கம்சன், சிசுபாலன், ஐராசந்தன் போன்ற அசுரர்களை அரக்கர்களை கொன்று பூமியை ரட்சித்த avatharam பலராம கிருஷ்ண avatharam. பதினெட்டு கல்கியாக அவதரித்து கலியை அடக்குவார் அந்த avatharam கல்கி avatharam. பத்தொம்போது துருவனுக்கு துருவ பதம் அளித்து கஜேந்திரனுக்கு மோட்சம் தந்தது போன்ற அற்புதங்களை நிகழ்த்தியவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு. இவ்வாறு பகவானால் பிரம்மனுக்கு உபதேசித்தும் அவர் நாரதற்கு உபதேசம் செய்ததுமான பாகவத புராணத்தை முனிவர் பரிஷத்துக்கு கூறி அருளினார். பரிஷித் வந்து அபிமன்யுவோட புத்திரன். அப்போது பரிஷித், மிக்க பாக்கியம் உள்ளவரே, நான் உயிரை விடும்போது எனது மனம் சர்வாத்மாவாகிய ஸ்ரீ கிருஷ்ணனிடத்திலேயே ஒன்றி இருக்குமாறு உபதேசியுங்கள் என்று பரிஷத் சூதக முனிவரிடம் பிரார்த்தித்தான். இதோட இரண்டாவது ஸ்கந்தம் வந்து முடிவு பெறுது. அடுத்தது விதுரரும் உத்தவரும். அடுத்த ஒரு பதிவில் விதுரரும் உத்தவரும் பற்றி பார்க்கலாம். இரண்டாவது ஸ்கந்தம் வந்து முடிவு பெற்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.